அஞ்சலி, இந்த ஊர்ல என்ன இருக்கு உனக்கு? ஏன் அஞ்சலி, இந்த ஊரை உனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சா?
அப்படியெல்லாம் இல்ல. இந்த ஊர்ல இத்தனை நாளா இருந்து பழகிட்டேன். அது மட்டும் இல்லாம இந்த ஊர் எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பான ஊர் மாதிரி இருக்கு. அதான்.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை அஞ்சலி. அப்போ இந்த ஊர்லயே எனக்கு தெரிஞ்ச யார்கிட்டயாவது சொல்லி உன்னை வேலைக்கு சேர்த்து விடட்டுமா?
ஆஹாஹா, இல்ல இல்ல, நான் வேலை செஞ்சா மீனாட்சி வீட்ல மட்டும்தான் வேலை செய்வேன்.
என்ன அஞ்சலி, ஏன் இப்படி சொல்ற? அவங்க தான் உன்னை சேர்த்துக்க மாட்டாங்களே. சரி, ஏன் அந்த வீட்ல தான் வேலை செய்வேன்னு இப்படி அடம் பிடிக்கிற?
இல்ல, நான் உங்க அத்தை வீட்ல தங்குறது உங்க அத்தைக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா சொல்லுங்க, நான் வேற எங்கேயாவது தங்கிக்கிறேன்.
ஐயோ அஞ்சலி, நான் அந்த அர்த்தத்துலலாம் சொல்லல. நீ தங்கறதுக்கு எங்க அத்தை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எங்க அத்தையை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க வெக்கேஷன் முடிஞ்சு திரும்பி வந்தாலும் உன்னை அங்கிருந்து போக சொல்லவே மாட்டாங்க. உனக்கு வேற எங்கேயாவது வேலை கிடைச்சு நீ ஏன் அங்கிருந்து போனாதான் உண்டு. அது வரைக்கும் அவங்களா உன்னை போக சொல்லவே மாட்டாங்க. அதனால அதை பத்தியெல்லாம் யோசிக்காத. உனக்குன்னு ஒரு வேலை வேணும்ல, அதை பத்தி தான் யோசிச்சேன். சரி, முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. எதுக்கு நீ மீனாட்சி வீட்ல தான் வேலை செய்வேன்னு சொல்ற? அங்க அப்படி என்ன இருக்கு உனக்கு?
அது
சொல்லு அஞ்சலி. ஒருவேளை முத்துப்பாண்டிய நீ மறைமுகமா லவ் பண்ணிட்டு இருக்கியா?
ஐயோ, தயவு செஞ்சு அந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு அப்படி ஒரு நினைப்பு எப்பவுமே வராது.
அப்புறம் எதுக்கு நீ அவங்க வீட்ல மட்டும்தான் வேலை செய்வேன்னு சொல்ற? இவ்ளோ தூரம் ஆனதுக்கு அப்புறமும் நீ அங்கதான் வேலை செய்வேன்னு சொல்றேனா அப்ப கண்டிப்பா ஏதோ ஸ்ட்ராங்கான காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னு சொல்லு.
இல்ல, அது வந்து நான் முத்துப்பாண்டிக்கும் மீனாட்சிக்கும் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறேன். அவங்களுக்கு கல்யாணம் நடக்க வைக்கணும்னா நான் அவங்க வீட்லயே தங்கினா தானே முடியும்.
என்ன நீ பேசிட்டு இருக்க? அதான் முத்துப்பாண்டி தெளிவா சொல்லிட்டானே, அவனால மீனாட்சிய கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அப்படி ஒரு நினைப்பே இல்லைன்னு. அஞ்சலி, இங்க பாரு, முத்துப்பாண்டி உன்னதான் காதலிக்கிறான். உன்னை தவிர எந்த பொண்ணையும் அவனால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நான் அவனோட ஃப்ரெண்டா சொல்றேன், அவனால உன்னை தவிர வேற ஒரு பொண்ணை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது.